அதாவது நம்பிக்கை கொண்ட மக்களையே யுசப்பித் அல்லாஹ் அல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவரை அல்லாஹ் எப்படி நாடுகிறான் என்றால் பில் கௌலி சாபித்து ஃபில் ஹயாத்தி துன்யா ஃபில் ஆஹிரா, உறுதியான கொள்கையில, உறுதியான கொள்கையின் மூலம் இந்த உலகத்திலையும் மறுமையிலையும் அவர்கள் இருப்பதை அல்லாஹ் நாடுகிறான். உறுதியா இருக்கணும், அதுல ஒரு மனக்குழப்பம் அடையக்கூடாது. அப்படி நாடக்கூடிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் நபிய ஒரு சிந்தனை மூலியமாக கொண்டு வர்றான். இதுகால இப்ராஹிம் லி அபீஹி லி ஆசர இத்தஹது அசாமன், அவருடைய தந்தை என்ன மாதிரி இருக்கிறார் என்றால் கற்பனை செய்யக்கூடிய சிலைகளை வணங்கக்கூடியவராக இருக்கிறார், தெளிவான வழிகேட்டில் இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தந்தைக்குத்தான், அப்படிப்பட்ட ஒரு பெற்றோருக்குத்தான் இவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பிள்ளையாக இருக்கிறாங்க. முழுக்க முழுக்க நிராகரிப்பராகவே மரணிச்சும் போயிட்டாங்க, நரகத்துக்கு சொந்தக்காரரா. எப்படிப்பட்ட ஒரு தூதருக்கு இப்படிப்பட்ட ஒரு தந்தை, அல்லாஹ் நாடினால் அப்படிதான் நடக்கும். அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு எடுத்துரைத்து விட்டு வகதாலிக நுரி இப்ராஹிம் மலக்குத்து சமாவாத்தி வல் அர்து வல யகூனு மினல் மூக்கினீன், இப்ராஹிம் நபியை உறுதியான நம்பிக்கையாளராக ஆவதற்காக அவரை நாம் என்ன செய்தோம் என்றால் வானத்தையும் பூமியையும் சான்றுகளை காட்டினோம். உறுதியா நம்பணும். அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை அல்லாஹ்வை பத்தி வந்தா தானே பரீட்சையை வைக்க முடியும். ஒரு சோதனையை வந்து ஒண்ணுமே தெரியாதவனுக்கு கொடுத்தா அவன் தாங்கவே மாட்டான். அந்த அல்லாஹ்வை பத்தி தெரிஞ்சவன், அல்லாஹ்வை அதிகமா நம்பக்கூடியவர்களுக்கு தான் சோதனையை அல்லாஹ் கொடுப்பான். இல்லை இவன் இருக்கிறா, இல்ல தேடுறானா, இல்ல சும்மா இருக்கிறானாங்கிட்ட சோதிக்கணும்ல. நபிகள் நாயகம் அப்படிதான் கூறுறாங்க, யார் உச்ச நிலையில் நம்பிக்கை இருக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி சோதனை இருக்கும். அல்லாவே டோட்டலா நம்பல, இல்ல ஒரு 10% நம்பிக்கையில இருக்கானா அவனுக்கு அந்த அளவுக்கு ஹெவியா அல்லாஹ் கொடுக்க மாட்டான், அவன் தாங்க மாட்டானே. அப்ப தாங்கிறவருக்குத்தான் நம்ம சோதிச்சு பார்க்கணும். ஒரு பிள்ளையை தகப்பனார் விரும்புகிறார் என்றால் அவருக்கு பெரிய ஒரு கம்பெனி, ஒரு நிர்வாகம், சொத்தை கொடுக்கிறாருன்னா இந்த பையன் இதற்கு தாங்குவானா, அந்த அளவுக்கு அறிவு இருக்கா, அந்த அளவுக்கு தேர்வானான்னு பார்த்து தானே பெற்றோர் பெரிய ஸ்தாபனத்தை கொடுப்பாரு. 5 புள்ள இருக்குன்னா 5 பிள்ளையும் கொடுக்க மாட்டிருக்காரு. யோசிக்கிறாரு, இவன் அதுக்கு தாங்குவான், இவன் தாங்க மாட்டாங்கிறது. அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன நினைக்கிறான், சோதனையை கொடுக்கறதுக்கு ஒரு தகுதியை வைக்கிறான். அவன் நாடுறவனுக்கு என்ன செய்யறான், அல்லாஹ்வை நேசிக்க அதுக்கு தகுந்த மாதிரி சோதனையை வைக்கிறான். சோதனையை வைக்கிறதுக்கு முன்னாடி நம்பிக்கை இருக்கணுமே, அதை பலப்படுத்தணுமே. அல்லாஹ் இருக்கிறான்.